ஏக்கா என்னக்கா என்ன மூஞ்செல்லாம் இப்படி கொடூரமாக வச்சுக்கிற? ஏக்கா என்னக்கா அப்படி சண்டை நடந்துடாமா நேற்று? இந்த எகிட்ட விட்டு இருக்கிறாள் அவள், எகிட்ட விட்டுக்காரி இந்த சுமதி, அவளை சொன்னா என்னமா சண்டைக்கா நேற்று. ஏக்கா நீ வரல? இந்த அக்காவை அடக்கவும் முடியல. ஐயோ அந்த அம்புஷம் இருக்கிற அது வாயை திறந்தாலே வில்லங்காம பேசுது. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலக்கா, எப்படி அடக்கிறதுன்னு எனக்கு வர ஒரு பயமாக போச்சு. இந்த மொட்டைச்சி அக்காவை விட்டு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு எனக்கு பயமாக போச்சு. என் புருஷன் நேற்றுன்னு பார்த்து வீட்டில் இருந்தார், நைட் ஷிஃப்ட்டு வேலை. என்னன்னு நான் போய் தடுக்கிறது, தடுக்க வரலன்னு என்னை போட்டு அம்மா கேள்வி கேட்குறா இந்த அம்புஷம் அக்கா. இந்த அக்கா போய் தடுத்தோம்னா அந்த அக்கா கேள்வி கேட்க மாட்டேக்கும். நான் என்னட்ட மனசில் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது நீயே சொல்லு பார்ப்போம். என்னக்கா ஒரு குப்பை ஒன்று இருக்கு, அதை வாரி கொட்டாரா அந்த அக்கா அப்படிப்பட்ட பேசி பேசி சண்டை வாங்கிட்டு கிடக்குற, நல்லா வறுக்குடு அப்படின்லாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாலக்கா. பின்ன என்னாடி பின்ன? என்னம்மா மரத்துல இருந்து சருவு கொட்டுறதுக்கு ஐயோ என்னம்மா மாறி பேசிக்கிட்டு கிடக்குறா தெரியுமா? ஐயோ கொஞ்சம் நஞ்ச வார்த்தையே பேச மாட்டேங்கிறாட்டி. அப்படிப்பட்ட வார்த்தை வாயை திறந்த விஷ மாட்டம் பேசுறா, விஷ மாட்டம். எப்பவோ நடந்தது போனது வந்தது எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிறா. நீ பொறுப்பியாடி சொல்லு பார்ப்போம். அதை நல்லா வச்சு சங்கையை நான் 10 கேள்வி பட்டமாக வச்சு கொடுத்தோம். பின்ன என்ன இவ்வளோலாம் ஒரு ஆளுன்னு நம்ம மதிக்க முடியுமா சொல்லு பார்ப்போம். என்னக்கா சொல்கிற? என்ன சொல்கிற? எப்படில இருந்து கேட்ட கேள்வியெல்லாம் கேட்குறாளா? எவ்வளோ கிழிச்சு கீழே போட்டான்னா நீ சும்மா விட்டோ? எனக்கு கேட்கும் போதே இம்மா ஆற்றமாக வருது ஆற்றம். என்னம்மா ஒழுங்கு படுசு பேர் இவ சுமதி வர சொல்லிட்டு போறா. ஐயோ அக்காவுக்கும் கோவம் வரட்டு அவளுக்கும் கோவம் வரட்டு, என்ன என்னமோ போ அப்படியாப்பட்ட சண்டை வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. உனக்கு ஒரு போனை அடிக்கலாம்னு பார்த்தா அதுக்கட்டில் யார்கிட்ட இவ்வளோக்கு சொல்லி கொடுத்ததுன்னு என்ன கேள்வி கேட்பாங்கன்னு பயந்துக்கிட்டு சொல்லலக்கா நான் உனக்கு. இல்லை நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொன்னாக்காவா? ஐயோ என்னடி இது ஒரு சருவு ஒன்று இருக்கு இந்த மாதிரி அடி கொடுமை. ஐயோ எனக்கு நினச்சி பார்க்கவே முடியலையாக்கா. ஏக்கா இதுக்கு நீ என்ன இவளுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நம்ம என்ன மரமாக வைக்காத கிடக்கணும்? மரமாட்டை வச்சாதானாக்கா நம்ம பின்னாடி சண்டை இவளுக்கு தண்ணி அது இது காட்டு எல்லாம் கிடைக்கும். என்னமோ ஒரு விளம்பரத்தில் போட்டான் பாட்டுக்க, காட்டை போய் கடன் காசுக்கு அம்மா காசு கொடுத்து வாங்குற மாரி ஒரு விளம்பரம் போடுறாங்க. என்னமோ இதெல்லாம் நல்லா வரக்குடு சொல்லு பார்ப்போம். நல்லா இவெல்லாம் பாரு, இவெல்லாம் எடுக்குனாக்கா இவன் மருமகாரி இவ்வளோ நல்லா வச்சு செஞ்சுட்டு போயிருக்கிறான். பின்ன என்ன தூக்கி செயலில் போட்டு போனதுக்கு காரணம் என்ன? எல்லாம் இவன் வாய் கொழுப்புதான். நீ என்னமோ காரி வர துப்புனான்னு வர கேள்விப்பட்டோம். அலக்கின்னு சொன்னா இவ இப்போதான் ஒரு 10 மணி இருக்கும். இங்கே பாருச்சு, உன்கிட்ட சொல்கிறதுக்கு அண்ணா இந்த சிரிக்கி மவளை வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு அம்மா கேள்வி வாங்கி கட்டிக்கிட்டேன் என் மருமகிட்டையும் என் மகன்கிட்டையும். ஏம்மா சொந்தக்காரியை விட்டு விட்டு எடுக்குமா அவங்கள கூப்பிடுற? பங்கச அம்மாவையாவது கூப்பிடலாம். அவங்க யாரு? நம்ம ஆளா? நம்ம என்ன சொந்தமா பண்டமா என்னென்ன காட்டம் தெரியுமா என்னைய உனக்கிட்ட சொல்கிறதுக்கு கண்ணாடி இருக்குது. அப்படிப்பட்ட கேள்வி கேட்டான் அவன் என்ற சுப்பு பாயா. எல்லாத்தையும் மீறிக்கிட்டு இந்த சிரிக்கி மவளை வெளிநாட்டுக்கு கூட்டுக்கிட்டு போக மாட்டேனம்பா.
வந்துடும் வந்த கையோட அங்கே என் புருஷன்காரன் சிரிப்பாக சிரிக்க வச்சு இந்த ஊரெல்லாம் போய் சிரிப்பாக சிரிக்க வச்சுட்டாளா இவ. இவளை அப்போவே வச்சேன் பாரு, அப்படியே கர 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 கரன்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டடி நானும். அப்படியே இருக்கும்போது தான் அப்புறம் அப்புறம் இவளோட சுய புத்தி எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடு. ஒரு வீட்டில் நடக்கிற காரியம் அப்படியே லட்சணமாக கொண்டு போய் சொல்லலை. என் மவ அங்கே வீட்டில் அவள் மாமியா வீட்டில் மாமியாருக்கு அவளுக்கு சண்டை வந்து அவளை ரட்டு வெட்டுறதுக்கு பஞ்சாயத்தை கூட்டின கதை, அங்கே என் மாமா என் பெரிய மருமவ பண்ண கதை, என் மவளுவ பண்ண கதை, எல்லா கதையும் சொல்லி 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 இவளுக்கு சலுவா ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. இந்த சிரிக்கும் அவளுக்கு எல்லாத்தையும் மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு கர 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 கரன்னு கரண்டு நானும் சும்மா விடுவேனா அவளை போட்டு காரின்னு காரி, இந்த மாதிரி காரி இல்லை அந்த மாதிரி காரி இல்லை அந்த மாதிரி காரி கொடுப்பணும் அவளை மோரையிலே. எனக்கு அம்மா ஆற்றம் வருது. இப்போ தாண்டி எனக்கு அடங்கி இருக்குது கோவம். என் மருமவளுக்கு என்ன, என் மருமவ அப்படி அரிச்சாகி போயிட்டா தெரியுமா? நான் கேட்ட கேள்வியால என்ன பண்ணா சும்மா என் எம்மா எம்மா பிரச்சனை பண்ணி விட்டுவிட்டு எப்படி இருக்கிறா பாரு. பட்டாட்டுக்கு நம்மளே கேள்வி கேட்பலாம் அந்த சிரிக்குமாவா. அதான் நான் பார்த்தோம். எனக்கும் இந்த வாருக்கா உனக்கு பிறந்தா என்ன எனக்கு பிறந்தா என்ன, என் புள்ள உன் புள்ள உன் புள்ள என் புள்ளன்னு நம்ம நினைக்கணும். ஒன்றுக்குள்ள ஒன்று நான் எத்தனை வருஷத்தில் பழக்க வழக்கத்தில் இருக்கிறோம். இவ பழகுன மாரி பழகி அப்போ இத்தனை வருஷமும் நம்மக்கிட்ட பொய்யா நடிச்சிருக்கா இந்த சிரிக்கி. ஏக்கா இவ்வளோலாம் செக்கால்ட்டி இவ்வளோலாம் சும்மாவே விடக்கூடாதுக்கா இவ்வளோ. வேற என்னமோ சொல்லிட்டு போனாலாமா, அது காலை வாங்கணுயா என்ன? ஏக்கா என்ன சொல்லிட்டு போறா? என்ன சொன்னாலும் அவளோட இதெல்லாம் நம்மக்கிட்ட வேலைக்கு ஆவாள் பட்டுக்கா. சும்மா எப்போ பாரு என் வீட்டு வாசல்லையே காக்கா உட்காராரு 12 பழம் பழத்துக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கடை கேட்குமா இன்னும் ஒட்டு கட்டு நின்றுட்டு என் வீட்டில் ஒரு சட்டம் போடக்கூடாது. உடனே எங்கள் ஆல் இந்தியா ரேடியோ கேட்கல வானொலியில் அந்த மாதிரி போய் ரேடியோவில் சொல்லி விட்ட மாரி எல்லாரும் வந்து மறுநாள் என்ன துக்கம் விசாரிப்பாள். உனக்கு தெரியாதாட்டி? வாங்கிட்டே திரும்ப திரும்ப என்னத்த சொன்னோம். சரி அதை மீறி அவ என்னதான் சொன்னாலாம் அதை சொல்லு, நான் கவனிக்கல சண்டையில் ப்ரெஷரில் என்ன சொன்னான்? ஆட அக்கா நீ ஒரு ஆளை பார்த்துக்க, நீ உன் மருமவளும் உள்ளே போயிட்டீங்களாம். அந்த நேரம் பார்த்து இந்த சிரிக்கி மாவ என்ன சொல்லியிருக்கிறா, உனக்கு இனிமே தாண்டி கட்ட நேரமே ஆரம்பிக்குது, நீ போகிற இடமெல்லாம் உனக்கு சூனியம் வைக்கிறதுக்கு நான் வருவேன் டீ. எப்படிப்பட்ட ஆளுவளாக இருக்கிறாளுவோ, ஒரு குப்பையை வாரி கொட்டிவிட்டு என் குடும்பத்தையே குட்டி சவராக்கிறாளுவோ. என்னை எங்கள் வீடு வழங்கக்கூடாது, என் வீடு நாசமாக போகணும், ஒரு லட்சுமி கடாச்சம் இருக்கக்கூடாதுன்னு என் வீட்டு வாசலில் குப்பையை கொட்டுறாளுவோ. இவளுக்கு வைக்கிற மாதிரி பெரிய ஆப்பா இவளுக்கெல்லாம் எப்போ பாரு இவளுக்கிட்ட சால்ரா அடிக்கிறவளுக்கு தான் லாய்க்கு, நம்மள மாரி ஆளுக்கெல்லாம் லாய்க்கு கிடையாது. இவளை என்ன பண்ணுறேன் பாரு, இவ போகிற போகிற இடத்துல நிம்மதியாக இருக்க முடியாது, இவளுக்கு என்ன மான பங்க வளர்க்கிற மாதிரி அப்படி இப்படின்னு பேசியிருக்கிற அக்காவா உனக்கு தெரியாது? ஆமாம், உள்ளே போனதுக்கு அப்புறம் என்ன சிரிக்கியோ நம்ம கிட்ட சொல்கிறாளுவோ, எல்லாம் வாய்க்கு பயந்துக்கிட்டு அங்கங்கேயும் வீட்டுக்குள்ளே கிடக்குறாளுவோ. இந்த சுமதி தானே சொன்னா இதையும், ஏன்னா அவள் சொல்லியிருப்பா, ஏன்னா அவள் முன்னாடியே வந்து எதுக்கு கட்ட அவளால் பேசிட்டு கிடக்குங்கன்னு என்னை வந்து நாலு கேள்வி கேட்டாதான். நான் என்ன சொன்னேன், உன் வேலை பார்த்துக்கிட்டு போட்டி, என்னமோ பேச வந்துட்டா பேச்சு, உன் வீட்லையும் சருகு கொட்டு இருந்தாட்டி அந்த கிறுக்கச்சி பேசிக்கிட்டு கிடக்கிறா, அதை போய் கேளுட்டி முதல்ல அப்படின்னு அவளை நாலு கேள்வி கேட்டிருக்கு. கம்முன்னு போயிட்டா தெரியுமா? அவள் என்ன அவள் இறங்கணும் பக்கத்தில் இருக்கு இவன் நிற்கிற இடத்துக்கிட்ட, அதனால் உள்ளே போய் நின்றுக்கிட்டு எட்டி எட்டி கேட்டிருப்பா. அவளுக்கு காலில் உழுந்துருக்கும். அந்த மாதிரி ஒட்டு கொடுக்குற புத்தி நமக்கு கிடையாது. எதுவாக இருந்தாலும் டால்ரேட்டை நேராக வந்து கேட்டுவிட்டு நேராக அவளை நாலு கேள்வி ஒட்ட உடனே உடச்சிட்டு போய் ஏட்டி அடுத்த வழிக்கெல்லாம் அவளை உடச்சி கிழிச்சு கீழே போட்டணும்னு இருக்கேன் நானு.
சரி சரி விடு, என்னமோ பேசிக்கிட்டீங்க சண்டை வாங்கிக்கிட்டீங்க. நானும் வரலாம்ன்ட்டு பார்த்தாக்கா எனக்கு அவள் ஒரு போனை போட்டுருந்தா வந்திருப்பான். என்ன போ நேரங்காலம் தெரியாத என்ன எல்லாம் கட்ட நேரத்தில் தாக்கா கொண்டு போய் விடும். சரி விடு, சரி வா போவோம். இந்த திருமணஞ்சேரி கோயில் வரைக்கும் போவோங்க்கா. என் மவளுக்கு வேலை இருக்கட்டால அவன் என்ன போய் ஐயரை பார்த்து பேசிட்டு வா, நீயும் அந்த அம்மாவும் போய் பேசிக்கிட்டு வாங்க, பெரியவங்க நீங்கள், நான் என்னத்தம்மா போனோன்னு சொல்லிவிட்டான். அதான் என் மருமவ காரி தான் அவள் ஆட்டா வீட்டுலேருந்து ஃபோனு பண்ணி இந்த கார் குட்டி வைக்கிறோம், வாங்க நீங்கள் போய் என்னைக்கு வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டு வாங்கன்னு அவள் புருஷன்கிட்ட சொல்ல, அதை வந்து என் மவன் என்கிட்ட நீ போய் பாருமா, நீ தான் வீட்டுக்கு பெரிய ஆளுன்னு சொல்ல நான் கிளம்பி வந்தோம். போவோமாக்கா திருமணஞ்சேரி கோயிலில் போய் என்னன்னு கேட்டுக்கிட்டு வருவோமா? சரி சரி வா போவோம். என்னம்மா சண்டை போட்டோம் முடிஞ்சு போச்சு. ஆனால் நீ உனக்கு ஒன்று நான் சொல்கிறேன் கேட்டுக்க. நான் தான் பட்டு திருண்டுட்டு நீ நேரத்தேட்டானே பார்க்குறோம். இனிமே நீ எல்லாம் உஷாராக இருந்துக்கட்டி அவகிட்ட எதுவும் பேச்சுவார்த்தை வச்சுக்காத. எல்லாம் ஒன்றையும் கொண்டு வந்து நடுத்தரில் நிற்க வச்சு சண்டை போடுவா. சரியான சிரிக்குமாவ சிரிக்கிட்டி அவ கிடக்குறான். எரிஞ்ச முடிஞ்ச கழட்டி அவளை போய் என்ன நம்ம பேச வேண்டி கிடக்கு. ஒன்றும் உன் விஷயத்துல நான் பார்த்துட்டேன். இனிமேல் அவகிட்டலாம் நான் பேச்சு வச்சுக்க மாட்டேக்கா. டேய் என் பேரனுக்கும் காரு குட்ட போகிறோம், உனக்கெல்லாம் அந்த இதில் முதல் மரியாதை கொடுப்பன ஒழி அவள்லாம் கூப்பிட கூட மாட்டேன் மாட்டுக்க. சரி வா போவோம். கேட்டியா என்னடி உன் சம்மந்தி வீட்டில் என்னென்னலாம் செய்கிறாங்களாம், எதுவும் லிஸ்ட்டு கிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டாளா உன் மருமவ வாட்டா வீட்டுக்கு? என்னடி என்ன கதை சொன்னாங்க, என்ன புதுசாக விஷயம் இருக்கு? அதுவாக்கா என்னட்ட சொல்கிறதுக்கு இருக்கு? அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்குற மாதிரிலாம் இல்லைக்கா. அவங்கள அவங்க டாலரட்டுக்கு செய்கிறாங்க, அதெல்லாம் 5 கோடிக்கு செய்கிறாங்களாமாக்கா. நீ என்ன நினச்சிக்கிட்டு சும்மாவை நினச்சிக்கிட்டே என் மருமவளை ஐயோ ஐயோ சொல்ல தேவையில்ல பாட்டுக்க. அப்படியே என்னென்னமோ லிஸ்ட்டு போடாதெல்லாம் கொண்டு வந்து செய்கிறாங்க. பட்டாத்துக்கு என் மருமவ பொருளை ஒரு 50-60 லட்சத்துக்கு வீடு ஒன்று கட்டியிருக்கிறாங்க, எங்களுக்கு தெரியலக்கா. இந்த நடுவாச போகிற வழியில் ஒரு பெரிய பெரிய பங்களாவை இருக்கு பத்தியா, அதில் ஏதோ ஒரு பங்களா கட்டியிருக்கிறாங்களாக்கா. எப்படா இது கட்டினாங்கன்னு எனக்கு ஒன்றும் அரிச்சு தாங்க முடியல. அப்படி சொல்லியிருக்கிறாங்க என் மருமக கிட்ட. 50 லட்சத்துக்கு ஊடாம், 25 லட்சத்துக்கு நகையாம், 25 லட்சத்துக்கு சாமான் சட்டு எல்லாம் முட்டுக்கிட்டு காரணம் எல்லாத்தையும் செய்கிறாங்களாம். இந்த குதிரை வர இந்த 2 குதிரை ஆர்டர் பண்ணிக்கிறாங்களாம், அதில் தான் ஏறிக்கிட்டு வராங்களாம், டான்ஸ் ஆடுதான், என்னென்னமோ போ சொல்கிறதுக்கு என்ன அம்மா சீரும் சிறப்புமாக செய்ய போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என் மருமகிட்ட. என் மருமகளும் சரியான ஆளுக்கா. இங்கே பாருங்க, நீங்கள் எம்ம வேணாலும் செய்யுங்க, நாங்கள் எந்த தான் செய்யணும்னு நான் கேட்கல, ஆனால் நீங்கள் அதிகமாக தான் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் என் பேர்லையும் என் மவன் பேரில் என் புருஷன் பேர்லலாம் பணத்தை கொஞ்சம் டெபாசிட் பண்ணிவிடுங்க, மிச்சத்துக்கு மிச்சம் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு விட்ருங்கன்னு சொல்லிவிட்டாக்கா. நல்லா விவரமான வேலை தான் காட்டிக்கிட்டு வந்துருக்கிறாரு. பார்த்துக்க என் வீட்டுக்காரரு இன்ன பொண்ணு போதும் நம்ம பையன் மவர கட்டைக்கு எல்லாம் இதை இது வீட்டில் இருந்து குடும்பம் பண்ணால் போராடணும் இழுத்துக்கிட்டு வந்தார். என் புருஷன் தானே முடிவு பண்ணது உனக்கு தெரியாட்டா இருக்கு.
அதனால் ஏதோ நம்ம வந்து சரின்னு இருப்போம்னு இருந்தோம். ஆனால் என் மவனுக்கும் அவளுக்கும் கொஞ்சம் கூட மேட்சாக இருக்காது பார்த்துக்கோ. பொருத்தம் இருக்கா நீயே சொல்லு பார்ப்போம். இவ என்னமோ முருங்கைக்காய் மாதிரி நெட்டை மாதிரி நல்லா நெட்டை ஆட்டம் இருக்கிறா. அவனும் நட்டாதான். ஆனால் என் மகன் மவன் மூஞ்சில் ஒரு களை இருக்கும் பார்த்துக்க, இவன் மூஞ்சில் ஒன்றும் இருக்காது. ஆனாலுமே எனக்கு பிடிக்காத இருந்தது. இப்போ பாரான் அவளுக்கு எப்படி செய்கிறாங்க பாரு. நம்மளாம் சும்மாக்கா இப்போலாம் பொண்ணு நல்லா இருக்குது நல்லா இல்லை நான் பார்க்குறாங்க. நல்ல அழகான பொண்ணெல்லாம் பார்க்கறது கிடையாது, நல்ல பணம் இருக்கிறா சொட்டுப்பட்டு இருக்கிறான்னு பார்க்குறாங்க. என் புருஷன்காரரு அதெல்லாம் எதிர்பார்க்கவும் இல்லை. இந்த பொண்ணு தான் உன் பயலுக்கு நல்ல செட் ஆகணும் இட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாரு. பரவாயில்ல, ஏதோ என் புருஷன் பண்ணி வச்சுட்டு போனது இப்போ என் பேர பிள்ளைக்கு என் மாமனுக்கு எல்லாருக்கும் நான் உதவ போகுது. சரி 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 வா போவோம், நேரம் ஆகிப்போச்சு. ஐயர் கதவை சாட்டி போட்டு போட போறாருக்கா. எப்படி கிழட்டுக்கிறா பாரு. என்னவோ இவ மருமவதான் பெரிய கோடி, 5 கோடி பெரிய கோடி இல்லை. என் மருமவளுக்கு 20 கோடி செய்வாங்களே, அதை நான் சொல்லணுமா இவளுக்கு? என்னவோ 5 கோடி 5 கோடின்றா. என் மருமவளுக்கெல்லாம் 20 கோடி வரப்போகுது. அதெல்லாம் அப்போ நானும் எந்த அளவுக்கு பீட்டிக்கணும். என்னம்மா பேசுகிறா, எப்போ பாரு பெருமை கதையெல்லாம் பேசுவா இவ. இதே ஒரு வேலை பழப்பா போச்சு. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், நாமளும் சொல்லி காட்டினாதான் தெரியும். ஏட்டியா உங்கள் பாருட்டி பங்கஷம், நீ என்ன நினச்சிக்கிட்ட ஏன் மருமவளை? அதான் ஏன் நல்ல மருமவளை இருக்காள. ஏக்கா யார நீ சொல்கிற? உன் பெரிய மருமகனா உனக்கு நல்ல மருமகன்னுவோ. எப்போ பாரு அவள் வைரத்துலேயே புடவை கட்டிக்கிறா, வைரத்துலேயே செருப்பு போட்டுக்கிறா, வைரத்துலேயே டாலர் செயின் போட்டுக்கிறான்னு நல்ல பெருமையாக சொல்லுவ. அவளா அந்த திருச்சிற்றம்பலத்தில் இருக்கிறாள் அவளா? ஏக்கா அவளுக்கா சொல்கிற நீனு? அட இவ வரட்டுடி, அவளை விட தாண்டி இருக்கிறாட்டி என் மருமவ. அதாண்டி எண்ணுங்களெங்கெல்லாம் வச்சு பார்க்குறா பத்தியா, நல்லவ. என் மாவன் இருக்கிறானா சுப்பு, நல்லவ நல்லவனா இவளுக்கு புரியவே மாட்டேங்குது. என் மாவன் இருக்கான் பாரு நல்லவன், அவனோட பொண்டாட்டியெல்லாம் சொல்கிறான் பஞ்சவர்ணான். அவள் தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். என்னம்மா இவளுக்கு பேசுறதுன்னா பாப்பா தலை வலிக்குது போ வாங்கிட்ட பேசுறதுக்கு. பட் புரியவே புரிய மாட்டேக்குட்டி உனக்கு என்ன பேசினாலும். சரி சரி சொல்லுக்கா, எனக்கு புரியாட்டுதானே பேசிக்கிட்டு இருக்கிறோம். உன் வீட்டில் நல்ல வசதியான மருமவனா அது உன் பெரிய மருமவ தானே. என்னமோ பெரிய பெரிய கம்பெனிலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நீ தான் சொன்ன. அப்புறம் நான் அவங்கள தானே நினைப்போம். பின்ன யாரை நினைக்கிறது? நீ எப்போ பாரு இந்த பஞ்சவர்ணத்தை நல்லா கழுவி கழுவி விட்டுவ. அவள் என்னத்துக்கு வக்கு இல்லை வாட்டா வீட்டிலேருந்து பொறுக்கிக்கிட்டு வந்தா வாட்டா வீட்டுக்கு இங்கிலேருந்து போய் சேர்க்குறான்லாம் திட்டு இருக்கிற. அப்புறம் நான் என்னட்ட நினைக்கிறது? நீ திருட்டுப்புன்னு ஒரு கதை சொன்னால் அதை நான் எப்படி நம்புறது சொல்லு பார்ப்போம். நமக்கு ஒன்றுமே வழங்க மாட்டேங்குது. சரி வா பேசிக்கிட்டே போவோம். அப்போ நான் சொல்கிறத நம்ப மாட்டேன்னு. என்ன திருட்டுப்புன்னு சொன்னால் நம்ப மாட்டேன்ற நீனு? ஏட்டியா என்னடி வர வர மரியாதை இல்லாட்டனமா பேசிக்கிட்டு இருக்கிறியாம்மா பங்கசம்? ஐயோ இது என்ன இது, எங்கேயோ போன மாரியாட்டா ஏமால வந்து யாராட்டம் கதையா? அட அக்கா நான் அப்படி சொல்லலக்கா, நீ புதுசாக ஒன்று சொல்றியேன்னு சொன்ன, நான் வேற ஒன்றும் சொல்லலை. நீ சொல்லுமா முதல்ல கதையை. அதான்டி என் மருமவ இருக்கிறா பத்தியா நல்லவ. நான் என்ன பண்ணோம், உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்களே, சரி நல்ல நல்ல குடும்பத்தை ஆளுக போடுறக்கு அப்படின்னுட்டு வீட்டுக்கு போய் உக்காண்டாண்டி. இவளும் அப்பாலாம் எங்களை இருந்தா வந்தா சொன்னா என்னட்டு ஒரு மாதிரி உக்காந்துக்கிறீங்களோ என்ன ஏதுன்னு கேட்டாளா. நான் தலையை வலிக்கணும்னு வந்தேன். இவ வீட்டுக்குலாம் போனேன், உன் இவ இருக்கிறாள உன் ஃப்ரெண்டு இவ சொல்லி அவள் வீட்டுக்கு போனா அவள் அப்பா அத்தா போன் பண்ணாங்கட்டி காது குட்டுற சொல்கிறாங்களாம் சீக்கிரமா கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டா இந்த காலகட்டத்தில் எந்த தம்பி பொண்டாட்டி செய்கிறான்னுட்டு தம்பிக்காரனே போன போட்டு சீக்கிரமாக காது குத்தி வையின்னு சொல்கிறானே.
அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க டீ. நானும் கேட்டேன், 5 கோடி செய்யறாங்களாம் டீ, பரவாயில்ல டீ, நல்ல உன் ஃப்ரெண்டு, நல்ல பெரிய பணக்கார வீட்டு ஃப்ரெண்டு போட்டிருக்கு டீ நான் டீ. அதுக்கு அவன் என்ன சொல்கிறான்னா, ஆமாம் பின்ன என்ன பண்ணுறது, நமக்கு செய்ய வேண்டிய முறை செஞ்சு தானே ஆகணும். நீங்கள் என்ன 5 கோடிக்கே இப்படி வாயை பொழக்கிறீங்களே? எங்கள் அப்பா ஆத்தாலாம் எனக்கும் என் தங்கச்சிக்கு ஒரு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், எனக்கு ரெண்டும் பொண்ணு. அப்போ அங்கே 30 கோடி செய்கிறாங்களாம், இங்கே எனக்கு 20 கோடி செய்ய போகிறாங்க. பெரியவளுக்கு 10 கோடி, சின்னவளுக்கு 10 கோடின்னு ரெண்டு பேருக்கும் பெரிய லெவலில் காது குத்தி வைக்க வர சொன்னாங்க எங்களை. உங்களுக்கு தெரியாத அட்டை இது அப்படின்னு சொல்கிறாட்டி இந்த பஞ்சவர்ணம். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுச்சுன்னா, எப்படி இவ்வளோ வக்கட்ட குடும்பம்னு நம்ம கேள்வி கேட்டோமே, அப்படியெல்லாம் அட்டம் திட்டமாக கேள்வி கேட்டோமா, இவ்வளோ என்னடி துரும்பு துடுடுப்புன்னு கோடி கணக்கில் இருக்கு சொட்டுன்றாளுன்னு எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல பாட்டுக்க. ஐயோ எதுவும் சொன்னோம்னா இவ என்னடி நம்மள கேள்வி கேட்டாலும் கேட்பாள்ன்ட்டு வாயை முடிக்கிட்டு செவணுன்னு அவள் பேசட்டை மட்டும் நடி கேட்டேன் பங்கசம். அப்புறம் என்னக்கா சொல்கிற, அவ எப்படிக்கா அப்படி போய் அப்படி ஆகி 10 10 கோடி செய்கிறாங்களா? என் மோடி இது ஏன் மருமவளை விட உங்கள் வீட்டில் அம்மா பெரிய பணக்காரியாவ, அப்போ எம்மானாலும் பிச்சைக்கார வேஷம் போட்டுக்கிறாக்காவோ மருமவ, நல்ல பொண்ணு தெரியுமா? நான் அந்த பஞ்சவர்ணம். எப்படிலாம் இப்படிலாம் அமைதியாக நீ பண்ண கொடுமைகள்லாம் அமைதியாக இருந்து போயிருக்கிறா. ஏக்கா சரி, அப்புறம் என்ன காட்டா தட்டு போகிற போக்கில் நீ பண்ணுற கொடுமைக்கெல்லாம் அமைதியாக தானே இருக்கிறன்னு வர கேள்வி கேட்குறிய. என்னடி அது நடுவில் நடுவில் எப்படி கேட்குற, நடுக்கு நறுக்கு நறுக்குன்னு நறுக்கு டச்ச மாதிரியே. சரி சரி உடுக்கா, நடந்த தானே சொன்னா, என்னம்மா இல்லாட்டு சொன்ன மாதிரி பேசுறியா, என்ன நமக்குள்ள ஒடிவு மறைவு? சரி சொல்லு. அதுவாட்டி என் மருமக இருக்கிறாளோ இந்த பஞ்சவர்ணம், அவங்க ஊர் வந்து இந்த சிதம்பரம் தானா? அந்த சிதம்பரத்தில் ஏகப்பட்ட பெரிய பெரிய ரோடு கவர்மெண்ட் போடுறாங்களாட்டி. அதில் இந்த மாதிரி சுற்றி பற்றி இருக்கிற ஏக்கர் கணக்கில் சொட்டு இருந்துருக்குட்டி. அவ்வளோக்கு எல்லாம் கோடி கணக்கில் 200 கோடி 300 கோடிக்கு சொட்டு கிடக்குறான்ட்டி. இந்த ரோடு போட்டாலும் போட்டாங்க, இடத்தோட விலைலாம் ஏறி போச்சாமட்டி. அதனால அப்பா ஆத்தா வந்து அப்போவே சொல்லிவிட்டாங்களாம் ஏறுன கையோடவே, எப்படி நானும் என் பெரிய பொண்ணுக்கு 25 கோடி, என் சின்ன பொண்ணுக்கு 30 கோடி செய்யணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், இவனுக்கெல்லாம் இவனாக நம்ப முடியாது, நேரடியாக சொட்டை என் பிள்ளையோ பேரில் எழுதி கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்களாண்டி அப்படின்னு என் மருமக சொன்னா பாரு. அடடா, நம்ம இத்தனை வருஷம் இந்த பெரியவ இருக்கிறாள பேப்பி, ஆனால் அந்த பேப்பி இருக்கிற பேப்பி ஒரு நாளும் நம்ம என் துணியை துவைச்சி போட்டல டி. அம்மா பெரிய பணக்காரியாக இருந்தாலும் நூறே இருந்தாலும் மாமியார்ட்டானு நானும் என் துணியை துவைச்சி போட்டதில்ல, என் பாவடை கசக்கி போட்டதில்ல. ஆனால் இவ எம்மா வேலை செஞ்சா இப்போ தெரியுமா? எனக்கு மனசு ஒரு மாதிரி நம்ம என் மனசை செருப்பாலே அடித்த கணக்கில் போயிடுச்சு தெரியுமா? அந்த மாதிரி இம்மா பணத்துக்கு அடிபடி இவ கம்முன்னு இருந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நான் கேட்ட வார்த்தை திட்டுனது அடிச்சுடு எல்லாத்தையும் நானும் பொறுத்துக்கிட்டு போனான். ஆனால் அந்த பேப்பி இருக்கிறாள், அவள் காட்டின பண்டா என்ன, அவள் காட்டின இது கட்டு என்னான்ட்டு சொல்லவே எனக்கு ஆத்திரமா வருது, ஆத்திரம். இனிமேலாம் அவள் குடுமி அறுத்து தாண்டி விடணும், அப்படி தாண்டி எனக்கு கோவம் வரட்டு. நீ சொன்ன மாதிரி பாட்டுக்க பணம் எம்ம பணம் இருந்தாலும் பரம்பரை பரம்பரையாக பணம் வச்சுக்கிறவங்க வாயை முடிக்கிட்டு செவணுன்னு பொறுவாக இருந்துக்கிட்டு தான் போகிறாங்க. இப்போ புதுசாக வந்தவங்க தான்க்கா ஆடுறாங்க. சரி சரி வா போவோம், கோயிலை சாத்தி போடுவாங்க, இங்கே 3 நேரம் ஆகி போச்சு, வா போவோம்.